இந்த எஸ்எஸ்கேவோட பிளான் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதிக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது கார்த்திக் எதுக்காக வந்தான், ஏன் வந்தான், எங்கே போகிறான், என்ன ஏது அப்படின்ற விஷயம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு இல்லையா? ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை வந்து கடத்தி வச்சு கௌதமை ஜெயிலுக்கு அனுப்புறது தான் இவங்களோட முழு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்களும் போலீஸ் டீமை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கே வர ஆரம்பிச்சுறாங்க. அங்கே வந்ததுக்கப்புறமா நம்ம ரேவதி வந்துட்டு இப்போ வந்து இந்த எஸ்எஸ்கேவோட கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு எஸ்எஸ்கே, எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கடத்தி வச்சுருக்க, நீ தான் கடத்திருக்க அப்படின்றதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் மாஸ் என்ட்ரி கொடுத்தாலும் கார்த்திகை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால் கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தினாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா போதும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த எஸ்எஸ்கேவும் வசமாக மாட்டிக்குவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, tata, see you, thanks for.